வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தத்துவ முத்தை இன்னைக்கு உதித்து இருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போறோம். என்ன தத்துவ முத்து அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, கோயில் பணத்தை எடுத்து கல்லூரிகள் கட்டுவதற்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இது திமுகவின் சதி அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அது என்னன்றதான் விரிவாக பார்ப்போம்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
திமுக ஆட்சியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்து கோயில்களில் இருந்து அந்த வருமானத்தை எடுத்து இது மாதிரி கல்லூரிகள்லாம் கட்டுறாங்க, இது வந்து இந்துக்களின் பணம். எப்படியோ அப்படியே பாஜக டோனுக்கு வந்துட்டார். இந்துக்களின் பணம், அதை எடுத்து செலவு செய்வதற்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்கிறார். அந்த காசை வாங்கி என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு போய் மக்கள் நலத்திட்டம்னு ஏதாவது இவங்க வழக்கமாக சொல்லக்கூடிய இந்த இலவசங்கள் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி ஏதாவது மக்கள் நலத்திட்டத்துக்கு கொடுத்துட்டாங்களா? அப்படிலாம் கொடுக்கல. இதை பற்றி பல முறை நம்ம பேசியாச்சு. அதாவது இந்து அறநிலையத்துறையின் வேலை என்ன, கோயில்களின் பணம் எப்படி பராமரிக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த, அதாவது கோயில்கள் பொது சொத்து, அதாவது மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் மன்னர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தவை. இப்போ மன்னர்கள் கிடையாது, மக்களாட்சி. அதனால் மக்களாட்சியின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த கோயில்கள் இயங்க வேண்டும். இதுதான் அடிப்படை ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படி மன்னராட்சி இருக்கும்போது மன்னர்கள் கோயில்களை பராமரித்தார்களோ, அதில் இருக்கக்கூடிய வரவு செலவுல இருந்து எல்லாத்தையும் மன்னர் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி தான் பார்த்துக்கிட்டாரு. இப்ப மன்னர் கிடையாது, மக்கள் தான் மன்னர்கள். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசாட்சி அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி அந்த அதிகாரிகள் அந்த கோயில் வருமானங்களை மேற்பார்வை பார்க்கிறார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மேற்பார்வை பார்க்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம சிதம்பரம் கோயில்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்க, வருஷத்துக்கு 30,000 ரூபா தான் வருமானமே வருதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கே அவ்வளவுதான் கணக்கு காட்டுறாங்க. நடுவில் ஒரு வருஷம் மட்டும் அறநிலையத்துறையில இருந்தப்ப கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேல வருமானம் வந்ததுன்னு காமிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த அங்க இருக்கக்கூடிய பூசாரிகள், பார்ப்பனர்கள், மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கைகளை மொத்தமா ஆட்டையை போட்டு, அதுலயும் பாத்தீங்கன்னா இருக்கிறதுல ஒஸ்ட் மெயின்டைன்டு கோயில் வந்து சிதம்பரம் கோயில் தான். உள்ள வவ்வால் அதுவுமா இருக்கும். அப்படிதான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் தொடர்ந்து சொல்றது என்னன்னா, கோயிலை நீங்க வந்து பக்தர்களிடம் கொடுத்துருங்க. பக்தர்கள்னு யாரை சொல்றாங்க? இந்த கோயில் பூசாரியை தான் சொல்றாங்க. சரி, அறநிலையத்துறை என்ன வேலை செய்யுது? ஒன்றும் கிடையாது. கோயிலுக்கு வரக்கூடிய உண்டியல் வருமானம். கோயிலுக்கு வருமானம் வந்து 2-3 வகையில வருது. ஒன்று உண்டியல் வருமானம், ரெண்டாவது மெயினா உண்டியல் வருமானம், ரெண்டாவது பார்த்தோம்னா அந்த கோயிலுக்கு சொந்தமான இடங்கள், வயல்கள், கடைகள், இதெல்லாம் வந்து சரியான முறையில் குத்தகைக்கு விடப்பட்டு அதிலிருந்து அந்த வர வேண்டிய குத்தகை வருமானம், வாடகை வருமானங்களை ஒழுங்கா வருதான்னு பாக்குறது. மூணாவது, இந்த மாதிரி சிறப்பு நாட்களில் கூட்டம் அதிகம் வரும்போது சிறப்பு தரிசனம் அப்படின்னு அதுக்கு ஒரு கியூ போட்டு, அதுக்கு ஒரு டிக்கெட் போட்டு, அந்த டிக்கெட் மூலமாக வரக்கூடிய வருமானம், அர்ச்சனை டிக்கெட் மூலமாக வரக்கூடிய வருமானம், இந்த வருமானங்கள். ஸோ இந்த டிக்கெட்டுகள், இந்த வருமானங்கள் பூரா ஒழுங்காக கோயிலோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேருதா? அக்கௌண்ட்னா பேங்க் அக்கௌண்ட், நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் குறைந்தபட்சம் 3 வங்கிகளில் கணக்கு வைக்கப்படுகிறது. அந்த வங்கி கணக்குகளில் இந்த பணங்கள் கொண்டு போய் செலுத்தப்படுகிறதா அப்படிங்கிறத ஒழுங்குபடுத்துவதற்கும் கண்காணிப்பதற்குமாக இருக்கக்கூடியதுதான் இந்து அறநிலையத்துறை. அந்த இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள். அதுல சில அதிகாரிகள் ஃப்ராடு இருப்பாங்க. அது எந்த இடத்துலயுமே வந்து 100க்கு 100 எல்லாருமே எல்லா அதிகாரியுமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் எல்லா அதிகாரிகளும் கெட்டவர்கள்னு சொல்ல முடியாது. கரெக்டா? இப்போ அந்த உண்டியல் கணக்கெடுக்கிறதுன்னு சொல்றாங்களே, அந்த உண்டியல் எண்ணுவது எப்படி என்ன எண்றாங்கன்னா, ஒரு 3 வங்கி அதிகாரிகள் கொண்டாந்து உட்கார வச்சா அவங்க முன்னிலையில தான் எண்ணுவாங்க. அந்த ட்ரஸ்டி பிளஸ் 3 வங்கி அதிகாரிகள் இவங்க முன்னிலையில தான் எண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த ஐயருங்க என்ன பண்ணுவாங்க, மொத்தமா எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நான் பல நாளா சொல்லிட்டு இருந்த விஷயம், இது மாதிரி பணங்கள் வந்து கோடி கணக்குல இருக்குது. ஒவ்வொரு பெரிய கோயில்களோட கணக்குகளையும் பார்த்தீங்கன்னா நம்மளால கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கோடிகள்ல பணம் இருக்கு. நான் சொல்றது உள்ள இருக்க நகைகள் அதெல்லாம் சொல்லலை. அதை எடை குறைப்பாளர்கள் எடை குறைக்கிற வேலையெல்லாம் வேற செஞ்சிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி இப்படி வர வேண்டிய இந்த வருமானங்கள், இந்த 3 வகையான வருமானம் சொன்னேனே, இந்த வருமானங்கள் மூலமாக வரக்கூடிய பணமே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், அப்படி வரிசையா திருச்செந்தூர் கோயில், பழனி கோயில், இப்படிலாம் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலோட அக்கௌண்ட்லேயும் பல கோடி ரூபாய் அப்படியே சும்மா கிடக்குது. அந்த பணத்துக்கு என்ன செலவுகள் இருக்குன்னா வேற ஒரு செலவும் கிடையாது. அங்க வேலை செய்யும் பார்ப்பனர்களுக்கும் அந்த பணியாளர்களுக்கும் கொடுக்குற சம்பளம். அறநிலையத்துறை பணியாளர் கிடையாது, கோயில் பணியாளர்கள். அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் அந்த அக்கௌண்டன்ட்டுக்கெல்லாம் சம்பளம் வந்து அரசாங்கத்திலேருந்து கொடுக்குறாங்க, அந்த கோயில் வருமானத்திலேருந்து கொடுக்கறது கிடையாது.
அந்த செலவு ப்ளஸ் வந்து கோயிலில் ஏதாவது மெயின்டெனன்ஸ் செலவு, ஏதாவது ரிப்பேர்னா பண்ணுவாங்க. அது இப்போ வந்து கரண்ட் பில்லு கட்டுறாங்கன்னு வச்சுங்க. இந்த செலவை தவிர வேற பெரிய செலவுகள் கிடையாது. இது அதிகம் போனால் கூட மாதம் வந்து சில லட்சங்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும் அந்த செலவு. அப்போ மிச்சம் இருக்கிற பணம் பூரா அங்கே தான் இருக்கு. இதை வைத்து பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் கல்லூரிகள் கட்டலாம் அப்படின்னு நானும் பல காலமாக சொல்லிட்டு இருக்கிறேன். அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒன்று ரெண்டு இடங்கள்ல. இப்போ வந்து என்ன பண்றாரு எடப்பாடியார், இது மாதிரி கோயில் காசெல்லாம் எடுத்து எப்படி நீங்க college கட்டலாம், இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யாரு கொடுத்தது அப்படின்னு. அந்த கோயில் மக்களோட கோயில், அந்த மக்கள் கொடுத்த பணம் கோயில்ல சேரக்கூடிய பணமும் மக்களோட பணம் தான் அது. அப்ப மக்களோட பணத்தை மக்களின் கல்விக்காக செலவு பண்றதுல என்னையா தப்பு? பேசுறதுன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதா? இதுக்கு எல்லாத்துக்கும் மேல மகுடம் வைத்தார் போல என்ன ஒரு மேட்ரு நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ற முறை எடப்பாடியார் ஆட்சியில இருந்தபோது திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரின்னு ஒரு கல்லூரி தொடங்கப்பட்டது. அது திறந்து வச்சது யார் தெரியுமா? நம்ம எடப்பாடியார் தான் திறந்து வச்சார். அவர் ஆட்சியில பழனி கோயிலோட பணத்தை பயன்படுத்தி ஒரு பொறியியல் கல்லூரி கட்டினப்போ அதை நான் தப்புன்னு சொல்ல வரல. அப்போ நீ எடப்பாடியார் ஆட்சியில அதை கட்டினப்போ அப்போ வந்து யாருமே எதுவும் சொல்லலை, அவரும் ஒன்றும் சொல்லலை, திமுகவும் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அது வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்விக்கு பயன்படும் நல்ல விஷயம். ஒரு கோயில கோடிக்கணக்கான பணம் சும்மா கிடக்கிறதுக்கு பதிலாக அந்த பணத்தை வைத்து ஒரு கல்லூரியை நடத்தினா அந்த கல்லூரியில் மூலமாக மாணவர்கள் படித்து பட்டம் பெறலாம், பொறியாளர்கள் ஆகலாம். அதன் மூலமாக அந்த பகுதி மாணவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் அப்படின்றது நல்ல விஷயம்தான். அது எடப்பாடியார் கட்டினாலும் நல்ல விஷயம்தான், ஒன்றும் மோசம்லாம் கிடையாது. ஆனா தான் செய்த அதே செயலை திமுக ஆட்சியில் செய்யும் போது என்ன சொல்றாரு, இது சதி, இந்துக்களின் பணத்தை வீணடிக்கிறார்கள், அந்த கல்லூரி கட்டுவதற்கான அதிகாரம் யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்கிறார். என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஏன் பேசும்போது ஒரு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா நீங்க காலைல ஒரு பேச்சு சாயங்காலம் ஒரு பேச்சுன்னு சீமான் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே. இதெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு உண்டான லட்சணங்களில் ஒன்றா என்ன? ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு உண்டான அழகா இதெல்லாம்? பேசும்போது பேசுறதுக்கு முன்னாடி இதை போல நம்ம எதையாவது பண்ணி வச்சிருக்கோமான்னு பார்த்துட்டுலாம் பேசணும். பண்ணது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல, நல்லதுதான். ஒரு கோயிலின் பெயரில் கொடுக்கப்படக்கூடிய பணம் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படட்டும். ஒரு அன்னதானம் பண்றாங்க, இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஏழை எளிய மக்கள் வந்து சாப்பிட வருவாங்க, அவங்களுக்கு நல்ல உணவு ஒரு வேளை கோயில்ல இருந்து கொடுக்கறது தப்பு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னாலும் அதையும் தாண்டி பாரதியார் சொன்னதுன்னு, ஆலயம் 1000 கட்டுதலிலும் அன்னசத்திரம் 1000 வைப்பதிலும் காட்டிலும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ 1000 கோயில் கட்டுறதும் அன்னசத்திரம் கட்டுறதை விட ஒரு ஏழைக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு பாரதியாரே சொல்லியிருக்காரு. பாரதியார் மேல நமக்கு 1000 விமர்சனம் இருக்கு, அது வேற விஷயம். அப்படி இருக்கும்போது பாரதியாரே சொல்லியிருக்காரு. அதை போலவே நானும் தான் சொல்லுவேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிறது, திருவண்ணாமலை கோயில்ல இருக்கிற பணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில் பணத்தையும் வைத்து குறைஞ்சது ஒரு 10 மெடிக்கல் college கட்டலாம், அவ்வளோ பணம் இருக்கு. புரியுதா? ஒரு மெடிக்கல் college கட்டுறதுக்கே பல கோடிகள் ஆகும். அதெல்லாம் 10 மெடிக்கல் college கட்டுற அளவுக்கு பணம் இருக்கு, சும்மா தான் இருக்கு. அப்போ இப்போ இந்த கோயில் இது மாதிரி கட்டிட்டாங்களே சார், இது கட்டினதுனால இது வந்து அந்த college வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு இல்லை அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கெல்லாம் போகலை. அந்த கல்லூரியோட கட்டுப்பாடு, அந்த கல்லூரியோட மேலாண்மை, மேனேஜ்மெண்ட் எல்லாமே இந்த கோயிலோட பேர்ல தான் இருக்கு. அந்த college இந்த கோயில்ன்ற ட்ரஸ்ட்டுக்கு தான் சொந்தம். பழனியாண்டவர் கோயில்ல இருந்து கட்டினாங்கன்னா அது பழனியாண்டவர் கோயில் ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது பழனியாண்டவர் கோயில்ல இருக்கிற காசை எடுத்து மீனாட்சி அம்மன் கோயில்ல கொடுக்கறதோ, மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற காசை எடுத்து திருச்செந்தூர் கோயில்ல கொடுக்கறதோ, திருச்செந்தூர் கோயில்ல இருக்கிற காசை எடுத்து கொண்டு போய் கபாலீஸ்வரர் கோயில்ல கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒன்னொன்னும் தனித்தனியான ட்ரஸ்ட். அதை நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம ஆளுங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த காசு பூரா மொத்தமா தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்து வச்சுக்கிறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அதை நினைக்கிறது எப்ப நினைக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சி வந்தாதான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில அது மாதிரி நினைக்கிறது இல்லை. ஸோ இது ஒரு நல்ல செயல் தான். எங்க சென்னையில வந்து கபாலீஸ்வரர் கலைக்கல்லூரியில மாணவர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து போராட்டமே பண்ணியிருக்காங்க. ஏன் இப்படி எடப்பாடியார் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. இது பேசுறது தப்பு, அப்படி கோயில் பணத்திலிருந்து கல்லூரிகள் கட்டுவது குற்றம் இல்லை அப்படின்னு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு விஷயம் வந்து அடிநாதமான ஒரு விஷயம் என்னன்னா, கல்விக்கு செலவு செய்யக்கூடிய பணம் எப்போதுமே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சிந்தனை உண்டு தமிழ்நாட்டில். அப்ப அந்த சிந்தனைக்கு ஏற்ப சும்மா அனாமத்தா வங்கி கணக்கில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுத்து இப்படி கல்லூரிகள் கட்டி மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்துவதில் என்ன குற்றம்? எனக்கு ஒரு குற்றமும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தப்பா தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றாலும் மற்றவர்கள் பதில் சொல்லலாம், நானும் கூட பதில் சொல்றேன். ஸோ இது குறித்த கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் புரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.